ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று பலருக்கும் ஏற்படுகின்ற ஒரு சந்தேகத்திற்கு விளக்கம் தருகிறோம். அமாவாசை என்று சமையலில் வெங்காயம் சேர்க்கலாமா சேர்க்கக்கூடாதா என்பது கேள்வி. அமாவாசை என்று நாம் நமது மூதாதையர்களுக்கு திதி கொடுக்கிறோம். எள்ளும் தண்ணீரும் இறைத்து விட்டு ஐயர் மந்திரம் சொல்ல நீங்கள் திருப்பி சொல்லி நம்முடைய மூதாதையர்களுக்கு நாம் பூஜை செய்கிறோம், வழிபாடு செய்கிறோம். அன்றைய தினம் வெங்காயம் மட்டுமல்ல பூண்டு சேர்ப்பதும் கூடாது என்ற வழிகாட்டல் உண்டு. பொதுவாக வெங்காயம் பூண்டு போன்றவை உடல் ஆரோக்கியத்துக்கு உகந்தவை. பல மருந்துகளில் மூலப்பொருளாகவும் துணைப்பொருளாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. பல பிணிகளை போக்க வெங்காயம் பயன்படும் என்கிறது ஆயுர்வேதம். என்றாலும் வெங்காயத்தில் தாமச உணவின் குணம் உண்டு. தாமச உணவுகள் மன உற்சாகத்தை குறைக்கும். விரத வழிபாடுகளில் சிரத்தையோடு செயல்பட முடியாமல் போகும். பகவான் கிருஷ்ணரும் கீதையில் தாமச உணவுகளை தவிர்க்கச் சொல்கிறார். வேதம் ஓதுவோர், சாஸ்திரங்களை கையாளுவோர், ஆன்மீகப் பணிகளில் இருப்போர் இவர்களெல்லாம் மன ஓட்டம் சுணங்காமல் இருக்க வேண்டும். எனவே இவர்கள் வெங்காயம் பூண்டு ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும் எனும் அறிவுறுத்தல்கள் உண்டு. ஆனால் இவற்றை உணவில் சேர்த்து பழகியவர்கள் உடனே விட்டு முடி விட்டுவிட முடியாது. ஆகவே அமாவாசை நாளிலாவது சேர்க்காமல் இருக்கலாம் என்று ஒரு நடைமுறை தோன்றியது. நன்மையும் தீமையும் எல்லா பொருளிலும் கலந்தே இருக்கும். நன்மையை பெரிதுபடுத்தி புகழ்வதும் தீமையை சுட்டிக்காட்டி இகழ்வதும் சரியாக இருக்காது. உணவில் முதலிடம் வகிக்கும் வெங்காயத்தை அகற்றுவது கடினம், ஆனால் குறைத்து கொள்வது சுலபம். எனவே அமாவாசை நாளிலாவது இந்த வெங்காயத்தை தவிர்ப்பது நமக்கு நல்லது. இதை பின்பற்றி நீங்களும் மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய திதியை சரியாக கொடுத்து நம் முன்னோர்களின் ஆசி பெற்று சிறப்பாக வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.